ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. ரவுண்ட் ஷேப் இல்லாமல் வேறு ஷேப்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட நெக்ஸ்ட் செட் வந்து எவ்வளோ சூப்பரான அவுட்லுக் கொடுக்கும் அப்படின்றத இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நம்ம Bamboo ஆர் டியூப் பீட் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து டார்க் பர்பிள் கலர் வந்து எடுத்திருக்கேன். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டயர் பீடில் இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி எல்லோ கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் கியர் லாக் வேணும், அது எடுத்திருக்கேன். அண்ட் இது நம்ம டபுள் லேயராக கொடுக்க போகிறோம் அப்படின்றதுனால இதில் வந்துட்டு த்ரீ ஹோல் ஸ்பேசர் இருக்கும் இல்லையா, அது வந்து எடுத்திருக்கேன் கோல்டன் கலர். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது நம்ம நெக்ஸ்ட் செட்டுக்கு நடுவில் கொடுக்கறதுக்காக ஸ்பேசர். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான டிசைனில் இருந்தது, அதனால் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். பேக் ரோப் அண்ட் அதுக்கப்புறமா டூல்ஸு. ஸோ இப்போது நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் ரெண்டு லேயர் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம எடுக்கிறது ஃபர்ஸ்ட் லேயர், ரெண்டுத்தில் ஒரு லேயர். ஸோ இதுக்கான மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வந்து எடுத்து கட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் இன்ச்சஸ்க்கு நான் வந்துட்டு கியர் வயர் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டயர் பீட் வந்து போட்டுக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த spacer, bamboo bead, and again வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேசர். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பேட்டர்னில் நான் இதை வந்து மேக் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு எடுக்கிறீங்கன்னா எப்போவுமே கான்ட்ராஸ்ட் கலர் எடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னும் நல்ல வியூவாக நல்லாயிருக்கும். அண்ட் இந்த மாடலை நீங்கள் சிங்கிள் செயினாகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி டபுளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம எண்டில் வந்து நாட் பண்ணணும் இல்லையா, ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். அண்ட் இந்த சைடு எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கணும் அதுவும் அந்த சைடு வந்து அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். டயர் பீட் வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். வந்துட்டு நம்ம ஃபஸ்ட் லேயர் வந்துட்டு போட்டு எடுத்துட்டோம். அண்ட் செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயருக்கு நான் சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வந்து எடுத்திருந்தேன். செகண்ட் லேயர் இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஸோ நான் வந்து செவன்டீன் இன்ச்சஸ் வந்து எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு என் நாட் போடுறப்பையும் கரெக்டாக இருக்கும்.
கியர் வயர்
செகண்ட் லேயருக்கு செவன்டீன் இன்ச்சஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டயர் பீட் வந்து ரெண்டு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா டியூப் பீட், திரும்ப ரெண்டு டயர் பீட். ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் ஃபுல்லாக நான் வந்துட்டு மேக் பண்ணிக்க போகிறேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இதில் நீங்கள் என்ன விஷயம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு வந்து என்ன கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறீங்களோ ஸோ சேம் இந்த சைடும் அதே மாதிரி கொடுத்து தான் ஃபினிஷ் பண்ணணும். ஸோ இங்கே ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி வந்து கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப வியர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இப்போ இந்த ரெண்டு லேயரையும் இப்படியே சேர்த்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லேயரையும் நான் இந்த மாதிரி சேர்த்து வந்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ரீசன்னால தான் நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டால் தான் நம்ம வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா இப்படி லேயர் ஃபார்மேட்டில் வரும். இல்லை அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி வந்து வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் இதை வந்து போட்டாச்சு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ ஹோல் ஸ்பேஸர் எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இப்படியே வச்சு அட்டாச் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு.
இதில் கியர் லாக் வந்து போட்டுக்கலாம். கியர் லாக்கை இப்படி போட்டுட்டு அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோலை விட்டுக்கிட்டேன் நான் ஃப்ரண்ட் சைடு பார்த்த மாதிரி வச்சிருக்கேன். ஸோ இது ஃப்ரண்ட் சைடு, இது வந்து பேக் சைடு. ஃப்ரண்ட் சைடு பார்த்த மாதிரி இது உள்ளார வந்து விட்டுறேன். ஸோ விட்டுட்டு ஜஸ்ட் இதை நம்ம இப்படி வளைச்சு இந்த கியர் லாக் உள்ளார வந்து விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து போட்டுட்டு நம்ம இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணியாச்சு. நீங்கள் எப்போதுமே வந்துட்டு ஒரு எட்ஜில் பண்ணும்போது அதில் அது வந்து லூஸாக கொடுத்துக்கலாம். அண்ட் செகண்டில் பண்ணும்போது ரொம்ப டைட்டாக இருக்கணும். ஏன்னா இந்த இடம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டைட் ஆகிடும். நம்ம லாஸ்ட்டாக எதை நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஃபில் பண்ணுறோமோ அதை மட்டும் நல்லா ஸ்டிஃபாக அண்டு நல்லா கேப் வந்து இல்லாத மாதிரி கொடுக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த இடத்துலையும் வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ கியர் ஒயர் போட்டுட்டு ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கேட்கலாம் டூ ஹோல்டே எடுத்து எடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு. நம்ம த்ரீ ஹோல் எடுத்தால் தான் இந்த இடத்துல வந்துட்டு இந்த கரெக்டாக இதோட மூ பீடோட மூவிங் இருக்கும். டூ ஹோல் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப அப்படியே ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால மூவிங்ஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இப்படி த்ரீ ஹோல் ஸ்பேஸர் நீங்கள் வந்து இப்போ ஃபைவ் ஹோல் ஸ்பேஸர் எடுத்து த்ரீ லேயர்ஸ் இருக்கிற மாதிரி பண்ணிங்க அப்படின்னா அவுட்புட் நல்லாயிருக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான். ஸோ டைட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்குள்ளார அப்படியே பீடை வந்து விட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்த லேயர். ஸோ இப்போது இந்த சைடு வந்து அட்டாச் பண்ணிட்டோம். இதே மாதிரியே இந்த சைடு வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். வந்துட்டு கியர் லாக் போட்டுக்கோங்க. அண்ட் இதையும் ஃப்ரண்ட் சைடாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு கியர் ஒயரை உள்ளார விட்டுக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட் பண்ணிவிட்டு கியர் லாக் உள்ளார விட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பீடுக்குள்ளார வந்து விட்டு இப்படி பண்ணிங்க அப்படின்னா இது வந்து நல்லா டைட் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ கேப்ஸ் வந்து இல்லாமல் டைட் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாக் பண்ணிக்கலாம்.
ஸோ எக்ஸஸாக இருக்கிற வயரை வந்து நம்ம இந்த மாதிரி அடுத்தடுத்து இருக்கிற பீடு ஸ்பேசர் அதுக்குள்ளார வந்துட்டு விட்டுக்கலாம். அப்படி இல்லைனா கட் பண்ணிக்கலாம்னா அடுத்த லேயர் இதையும் ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா.
ஸோ இதே மாதிரி கியர் லாக் போட்டுக்கோங்க. ஸோ இதோட லாஸ்ட் எட்ஜு இப்படி போட்டுட்டு நல்லா பீடு பக்கத்தில் இப்படி கொண்டுட்டு வந்துட்டு இதை இப்படி மடக்கி ஃபஸ்ட்டு பீடு இருக்குது பார்த்தீங்களா, கியர் லாக் உள்ளார போயிட்டு ஃபஸ்ட் பீடு உள்ள விட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ இதை பிடிச்சி இழுத்திங்க அப்படின்னா உங்களுக்கு டைட் வந்து கொடுக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம செக்யூர் பண்ணிக்கலாம். அண்ட் எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல ஜம்ப்ரிங் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அப்படியே அது கூடவே நீங்கள் பேக் சைடில் அட்ஜஸ்ட் பண்ணுற ஹூக் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டேரெக்டாக நம்ம இந்த அட்ஜஸ்டபிள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ரோப்பு, இதை வந்து அப்படியே போட்டுக்கலாம். நான் இந்த பின்லேயே அப்படியே வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரியே இந்த சைடும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளோட நெக் செட், அதாவது டபுள் லேயரில் நம்ம பண்ண நெக் செட் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். ஸோ இது வந்து நீங்கள் சேல் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து வியர் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த கான்ட்ராஸ்டான கலர்ஸில் நீங்கள் மேக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you so much.